Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டித்வா புயலினால் 16 லட்சம் பேர் பாதிப்பு. மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுப்பு. இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டும் நேச நாடுகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் விமானங்கள் நிவாரணப் பொருட்களுடன் வருகை. இலங்கையில் 70% அழிவடைந்த தொடருந்து கட்டமைப்பு. துரிதப்படும் புனரமைப்பு பணிகள். அனுர அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைக்கும் எதிர்க்கட்சிகள். தேசிய நெருக்கடியை தனியாக எதிர்கொள்ள முடியாது என தெரிவிப்பு. இந்தியா செல்லும் ரஷ்ய ஜனாதிபதி. பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. பலஸ்தீன அகதி முகாம் மீது இஸ்ரேல் விமான தாக்குதல். ஐவர் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 479 அதிகரித்துள்ளது. அத்துடன் 350 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
புள்ளி விவரங்களின்படி அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை 479 அதிகரித்துள்ளதுடன் 350 பேர் காணாமல் போயுள்ளனர். இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி 25 மாவட்டத்திலும் 4,55,405 குடும்பங்களைச் சேர்ந்த 16,14,790 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இடம்பெயர்ந்த மக்களுக்காக நாடளாவிய ரீதியில் 1347 பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இம்முகாம்களில் 51,765 குடும்பங்களைச் சேர்ந்த 1,88,974 பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சொத்து சேதங்களை பொறுத்தவரையில் 1289 வீடுகள் முழுமையாகவும் 44,556 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
டித்வா புயலினால் ஏற்பட்ட பெரும் சேதம் காரணமாக இலங்கையின் 1593 கிலோமீட்டர் தொடருந்து வலையமைப்பில் 478 கிலோமீட்டர் மட்டுமே தற்போது பயன்படுத்தக்கூடியதாக உள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் PK Prabhat Chandrakeerthi தெரிவித்துள்ளார்.
டித்வா புயல் இலங்கையின் பல மாவட்டங்களில் போக்குவரத்து, விவசாயம், மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்புகளை கடுமையாக பாதித்துள்ளதாக சந்திரகீர்த்தி தெரிவித்தார். 1777 குளங்கள், 483 அணைகள், 1936 கால்வாய்கள் மற்றும் 328 விவசாய வீதிகள் சேதமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் சுமார் 1,37,265 ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் 305 சிறு நீர்ப்பாசன கால்வாய்களும் அழிந்துள்ளதாக தெரிவித்தார். அழிவுக்கு பின்னர் இதுவரை 246 வீதிகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ள போதிலும் நாடு முழுவதும் 22 பாலங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொலைத்தொடர்பு மீட்பு 91% உயர்ந்துள்ளது.
இருப்பினும் நுவரெலியா மாவட்டத்தில் மறுசீரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட 35,31,841 மின்சார இணைப்புகளில் 72% இணைப்புகள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் PK Prabhat Chandrakeerthi தெரிவித்தார்.
இலங்கைக்கு உதவிகளை வழங்கும் வகையில் சர்வதேச நாடுகளின் நிவாரணப் பொருட்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளன.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களின் நிவாரணப் பணிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் வகையில் இந்தியாவின் மனிதாபிமான உதவிகளுடனான C-17 விமானம் நேற்று இலங்கையை சென்றடைந்தது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவினால் இந்த நிவாரணப் பொருட்கள் உத்தியோகபூர்வமாக இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வீதி கட்டமைப்பை புனரமைப்பதற்காக 50 டன் இரும்பு பேலி பாலங்கள், பாதுகாப்பான குடிநீரை உறுதி செய்வதற்காக ஒரு இயந்திரத்திற்கு 20 லிட்டர் தண்ணீர் சுத்திகரிக்கும் திறன் கொண்ட 500 லிட்டர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் மற்றும் அத்தியாவசிய மருந்து பொருட்கள் இதில் அடங்குகின்றன. மேலும் அவசர நிவாரணப் பொருட்கள் மற்றும் விசேட மீட்புக் குழுவுடனான பாகிஸ்தான் விமானப்படையின் C-130 விமானம் நேற்று இலங்கையை சென்றடைந்தது. பாகிஸ்தான் பிரதமர் முகமது ஷெபாஸ் ஷெரீப்பின் பணிப்புரையின் பேரில் பாகிஸ்தான் ராணுவத்தின் தேடல் மற்றும் மீட்பு பிரிவைச் சேர்ந்த 47 உறுப்பினர்களும் 6.5 மெட்ரிக் டன் அத்தியாவசிய உபகரணங்களும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. கூடாரங்கள், போர்வைகள், லைஃப் ஜாக்கெட்டுகள், படகுகள், நீர் பம்புகள், விளக்குகள், பாய்கள், நுளம்பு வலைகள், குழந்தைகளுக்கான பால்மா, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் அத்தியாவசிய மருந்துகள் ஆகியவை இந்த நிவாரணப் பொருட்களில் அடங்குகின்றன. பாகிஸ்தான் கடற்படை கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் ஏற்கனவே இலங்கையில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. கடும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிய பங்களாதேஷ் விமானப்படையின் C-130 விமானம் இலங்கையை சென்றடைந்துள்ளது. இந்த பொருட்களில் 1000 நுளம்பு வலைகள், 500 உணவுப் பொதிகள், 10 கூடாரங்கள், 125 அவசர மருந்து பெட்டிகள், பாதணி, கையுறைகள், ஜாக்கெட்டுகள், தலைக்கவசங்கள் மற்றும் அத்தியாவசிய மருந்துகள் ஆகியவை அடங்குகின்றன. அத்துடன் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் வகையில் ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து மனிதாபிமான உதவிகளை ஏற்றிய 4வது விமானம் நேற்று இலங்கையை சென்றடைந்தது. ஐக்கிய அரபு ராச்சிய விமானப்படைக்கு சொந்தமான C-17A விமானம் மூலம் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட இந்த உதவிப் பொருட்களை இலங்கை ராணுவத்தின் பிரிகேடியர் சசீந்திர விஜயஸ்ரீவர்த்தன உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான தேடுதல் பணி, மீட்பு பணி மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் நோக்கிலான உணவு நிவாரணப் பொதிகள் மற்றும் மீட்பு வாகனங்கள் ஆகியவை இந்த உதவிப் பொருட்களில் அடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள தேசிய நெருக்கடியை எந்த அரசாங்கமும் தனியாக எதிர்கொள்ள முடியாது என Sri Lanka எதிர்க்கட்சி அரசியல் கட்சி தலைவர்கள் பிரதிநிதிகளும் தெரிவித்துள்ளனர். இதனால் புயலினால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப ஒரு கூட்டு தேசிய முயற்சிக்கு அவர்கள் அழைப்பு விடுத்தனர்.
கொழும்பில் Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் 35க்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் அல்லது பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர்கள் அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தனர். அது அனுபவமற்றது என்றும் பேரிடர் தயார்நிலை மற்றும் பதிலளிப்பதில் கடுமையான குறைபாடுகள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அத்துடன் 27ஆம் திகதி அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தின் முக்கிய விதிகள் செயற்படுத்தப்படவில்லை என்றும் நவம்பர் 28ஆம் திகதி விடுமுறையாக அறிவித்தமை தவறு என்றும் கூறினார். பேரிடரை எதிர்கொள்வதற்கு தெளிவான உத்தி இல்லை என்றும் மறுவாழ்வு திட்டம் எதுவும் இல்லை என்றும் கூறினார்.
மண்சரிவு காரணமாக மூடப்பட்டிருந்த கொழும்பு கண்டி A1 வீதி தற்போது போக்குவரத்துக்காக நேர கட்டுப்பாட்டுடன் திறக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கண்டி A1 வீதியானது காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை மாத்திரமே போக்குவரத்திற்கு திறந்திருக்கும் என Sri Lanka போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த வீதியில் நடைபெற்று வரும் அத்தியாவசிய மறுசீரமைப்பு பணிகள் மற்றும் பாதுகாப்பு காரணங்களை முன்னிட்டு இந்த நேர கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் மற்றும் சாரதிகள் இந்த நேர கட்டுப்பாடுகளை பின்பற்றி ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
டித்வா புயலினால் வவுனியாவில் 114 குளங்கள் உடைப்பெடுத்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
வவுனியா மாவட்டத்தில் தித்வா புயலினால் கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் நீர்வரத்து அதிகரித்து குளங்களின் நீர்மட்டமானது சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இதனால் பல குளங்கள் வான் பாய்ந்ததுடன் 114 குளங்கள் உடைப்பெடுத்துள்ளன. இதன் காரணமாக மக்களுடைய குடிமனைகளுக்குள்ளும் விவசாய நிலங்களுக்குள்ளும் குளத்து வெள்ள நீர் புகுந்தமையால் மக்கள் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். இவ்வாறு உடைப்படுத்த 114 குளங்களில் 33 குளங்களை இராணுவத்தினரின் உதவியுடன் அதன் அணைகளை கட்டுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஏனைய குளங்களையும் அதனைத் தொடர்ந்து கட்டுமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திச விகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தையிட்டியில் சட்டவிரோதமான முறையில் குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியும் அதனை அங்கிருந்து அகற்றுமாறு கோரியும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி கைகளில் கருப்பு கொடிகளை தாங்கிவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தையிட்டியில் அமைந்துள்ள விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான 6 பேரையும் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தை அருகில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பாக பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கொலை சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்து தலைமறைவாகியுள்ள மேலும் இருவரை தேடி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் 6 பேரும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது 24 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை நடத்த காவல்துறையினர் அனுமதி கோரியிருந்தனர். காவல்துறையினரின் தடுப்பு காவல் விசாரணையின் போது கொலை சம்பவம் நடைபெற்ற நேரத்தில் தாக்குதலாளிகளை காப்பாற்றும் வகையில் சந்தேக நபர்களை பின்தொடர்ந்து பயணித்த கார் ஒன்றும் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் ஏழாலை பகுதியில் வைத்து கைப்பற்றப்பட்டது. தடுப்பு காவல் விசாரணை முடிவுற்ற நிலையில் 6 சந்தேக நபர்களும் மீண்டும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட போதே விளக்கமறியல் உத்தரவை மேலதிக நீதவான் உசைன் பிறப்பித்தார்.
பகடிவதையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீட மாணவர்கள் 19 பேரின் விளக்கமறியல் காலம் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்துக்குள் வெளியே உள்ள வீடொன்றுக்கு கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டுள்ளனர் என்ற குற்றச்சாட்டில் 19 பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள் கடந்த மாதம் 29ஆம் தேதி கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். விளக்கமறியல் காலம் முடிவடைந்த பின்னர் நேற்று மீண்டும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நீதவான் உசைன் சந்தேக நபர்கள் 19 பேரையும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இந்தியா செல்லவுள்ளார்.
இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இன்று மாலை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இந்தியா செல்லவுள்ளார். இதனையடுத்து டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. டெல்லியில் புடினுக்கு 5 அடுக்கு பாதுகாப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பணியில் ரஷ்ய ஜனாதிபதி பாதுகாப்பு படையினர், இந்திய தேசிய பாதுகாப்பு படை கமாண்டர்கள், ஸ்னைப்பர்கள், ட்ரோன்கள், சிக்னல் ஜாமர்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பு அமைப்புகள் மூலம் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதற்காக ரஷ்யாவிலிருந்து 48 உயர்மட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் ஏற்கனவே டெல்லியை அடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லி காவல்துறை மற்றும் இந்திய தேசிய பாதுகாப்பு படை கமாண்டர்கள் புடினின் பயணத்தில் அனைத்து வழிகளையும் அவர்கள் முழுமையாக சரிபார்த்து வருகின்றனர். இந்த பயணத்தில் புடின் வீதி வழியாக பயணிக்க அவரின் பாதுகாப்பு கவச வாகனமான அரா செனட் சொகுசு கார் மெக்சிகோவிலிருந்து இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. புடின் தங்கியிருக்கும் நட்சத்திர விடுதியை தவிர ராஜ்காட், ஐதராபாத் ஹவுஸ் மற்றும் பாரத் மண்டபம் போன்ற அவர் செல்லும் அனைத்து இடங்களையும் பாதுகாப்பு படையினர் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துள்ளனர்.
பலஸ்தீனத்தின் மேற்கு கான்யூனிஸ் பகுதியில் உள்ள இடம்பெயர்ந்த மக்களின் கூடாரங்கள் மீது இஸ்ரேலிய விமானப்படையினர் மேற்கொண்ட தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 5 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். காசாவின் கடலோர அல் மவாசி பகுதியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளன. காயமடைந்த 32 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டித்வா புயலினால் 16 லட்சம் பேர் பாதிப்பு. மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுப்பு. இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டும் நேச நாடுகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் விமானங்கள் நிவாரணப் பொருட்களுடன் வருகை. இலங்கையில் 70% அழிவடைந்த தொடருந்து கட்டமைப்பு. துரிதப்படும் புனரமைப்பு பணிகள். அனுர அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைக்கும் எதிர்க்கட்சிகள். தேசிய நெருக்கடியை தனியாக எதிர்கொள்ள முடியாது என தெரிவிப்பு. இந்தியா செல்லும் ரஷ்ய ஜனாதிபதி. பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. பலஸ்தீன அகதி முகாம் மீது இஸ்ரேல் விமான தாக்குதல். 5 பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.